அக்கா என்ன சொல்ற? தம்பி ரிவர்ஸ்ல நடக்க அடிச்சிருவோம் அடிச்சிருவாங்க.
அவர் ரொம்ப thank you. Yeah yeah so ஒரு ப்ரொஃபஷனலிசம் அப்படிங்கறத நம்ம bjp தானே எடுத்துட்டு போகணும்.
பாருங்க, first audit eight February, second audit eight February, but surveillance ஆடிட்னா ஒன்று.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இன்று மாலையிலிருந்து ஒரு வீடியோ இணையதளத்தில் பயங்கர வைரலாக போயிட்டு இருந்துங்க. அதாவது நம்ம பாஜகவுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் நம்ம பாஜகவுடைய தேசிய மகளிர் அணி தலைவி மற்றும் கோவை தெற்கு தொகுதி எம்எல்ஏ திருமதி வானதி சீனிவாசன் அவர்களுக்கு வந்து பொன்னாடை அணிவித்து சால்வை அணிவித்து வானதி சீனிவாசன் அவர்களை வந்து பாராட்டியிருக்காங்க. அதாவது என்ன பாராட்டு, எதற்காக அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்ப்போம். முக்கியமாக நம்ம கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற அலுவலகம் வந்து ஐஎஸ்ஓ சான்றிதழ் பெற்ற முதல் சட்டமன்ற அலுவலகமாக ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையை வந்து சூடியிருக்காங்க. காலங்காலமாக அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் என பல பேர் வந்து சட்டமன்ற அலுவலகங்கள், அமைச்சர் அலுவலகங்கள் என பல அலுவலகங்கள் இருக்குது. ஆனால் அவங்கெல்லாம் இது வரைக்கும் ஐஎஸ்ஓ சான்றிதழ் வாங்கியதே கிடையாது. ஆனால் நம்ம த தமிழக வரலாற்றிலேயே முதல் முதலாக ஐஎஸ்ஓ சான்றிதழ் பெற்ற முதல் சட்டமன்ற அலுவலகமாக கோவை தெற்கு சட்டமன்ற அலுவலகம் வந்து அந்த பெருமையை சூடியிருக்கு. அதுக்கு முக்கிய காரணமாக அமைந்தது வானதி சீனிவாசன் அவர்கள் மட்டுமே. அப்படிங்கிறதுனால வானதி சீனிவாசன் அவர்களை வந்து சால்வை அணிவித்து நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து பாராட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த சான்றிதழை வந்து வானதி சீனிவாசன் அவர்கள் மற்றும் கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாஜக எம்எல்ஏக்கள் காந்தி அவர்கள், சி ஆர் சரஸ்வதி அவர்கள் என எல்லாருமே நம்ம த நம்ம தமிழக சபாநாயகர் திரு அப்பாவு அவர்கள் கையில் வந்து அவங்க வந்து அந்த சான்றிதழை வாங்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சான்றிதழை நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களிடம் கொடுத்து அண்ணாமலை அவர்கள் கையாலும் நம்ம வானதி சீனிவாசன் அவர்கள் வந்து பெற்றுக்கொள்கிறார்கள். சால்வை அணிவித்து நம்ம மாநில தலைவரும் மரியாதை செலுத்தி அவங்களுக்கு பாராட்டுகளையும் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. நம்மளும் நம்ம சேனல் சார்பாக வானதி சீனிவாசன் எம்எல்ஏ அவர்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you friends.